Welcome to Aishwaryam Builder. நம்ம வந்து இப்போ பூந்தமல்லியில் ஒரு வடக்கு பார்த்த வீடு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம்ல, அந்த வீட்டோடைய வந்து கொஞ்சம் ஃப்ரண்டில் அந்த எலிவேஷன்லாம் ஃபைனல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த மரங்கள்லாம் இருந்ததெல்லாம் மறைவாக அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டோம். கொஞ்சம் விஷுவல் நல்லா தெரியும் எப்படி வீடு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம அந்த 3Dயில் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதை ஃபைனல் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஓனருக்கு சேஃப்டி கிரில் ஃபுல்லாக போட்டுக்கிட்டோம். இங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி அடிச்சுட்டு அங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம். வீடு ஒரு டபுள் பெட்ரூமு, கிச்சன் வீடு, 2 பாத்ரூம் வரும், அந்த மாதிரி வரும். மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 பெட்ரூம் வீடு. இப்போ கேட்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாளைக்கு ரேம்ப்லாம் இறக்கி இதெல்லாம் பண்ணுவோம் நம்ம ஒர்க்கு. அடுத்து வந்து SS கேட்டு போட்டிருக்கோம். நல்ல பெரிய கார் பார்க்கிங் ஏரியா, நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். இங்கே கார்டன் மாதிரி பண்ண போகிறோம். இப்போ இங்கே வந்து அவங்க உட்கார்றதுக்கு ஒரு ஸ்டேஜ் மாதிரி பண்ணிக்கிறாங்க. அது கிரனைட்லேயே பண்ணுறோம். அதுக்கு ஐடியா பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து வுட்லேயே வுட்டு மாதிரி ஃபினிஷில் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். இப்போ இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பெரிய ஸ்பேசியஸான வீடு. இது வந்து 20க்கு 20 ஹாலு, 3 பெட்ரூமு. பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து எல் ஷேப்பில் பேண்ட்டு மாதிரி பண்ணிவிட்டு அவங்களுக்கு இதில் வார்ட்ரோப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வார்ட்ரோப்ஸ்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கலரில் பெயிண்ட் அடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். வீடு நல்லா ஸ்பேசியஸாக நல்லாவும் இருக்கும். அது மாதிரி பெட்ரூம் டோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைனாக இருக்கும் எல்லாமே. நம்ம பிளான் போடும்போது ஒரு விஷயம் நினச்சிட்டு பண்ணுவோம்ல, அது எக்ஸாக்டாக வந்திருக்கு, நல்லாவே வந்திருக்கு. அது மாதிரி விஷயத்தில் நம்ம ஒரு பிளானை சக்ஸஸ் பண்ண ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. இது வந்து பால்கனி. இப்போ வந்து கீழே ஃபுல்லாக பெரிய கார் பார்க்கிங் ஏரியா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து லிவிங் டைனிங் வரும். இங்கே ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூம் வரும்.
நாங்கள் சென்னை சுற்றுப்பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பம் விட்றாங்க, எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம்.